Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பஞ்சபூத ஸ்தலங்கள் பற்றி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பஞ்சபூத ஸ்தலங்களை வந்து பார்த்திங்கன்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சு பூதங்களுக்குரிய சிவாலயங்களை பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த கோயில்களை பற்றிலாம் நான் ஏற்கனவே ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இருந்தாலும் முன்னுரையாக நிலத்துக்கு காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோவிலை வந்து நம்ம வந்து போவோம். நெருப்புக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், நீருக்கு திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில், ஆகாயத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில், காற்றுக்கு திரு கால திருகாலஸ்திக்கு போயிட்டு காலதீஸ்வரர் கோயிலை வந்து வாயுலிங்கமாக நம்ம வந்து வழிபடுவோம். இதுதான் பொதுவாக பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஸ்தலங்கள் இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து தென் தமிழகத்திலேயே வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் எங்கெல்லாம் இருக்குது, அந்த கோவிலை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தென் தமிழக பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய அஞ்சு ஸ்தலங்கள் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து இங்கே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து வட தமிழக பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு வந்து அந்த அஞ்சு ஸ்தலங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அது எவ்வளோ வந்து பிரசித்தி பெற்றதோ அதுக்கு நிகரான பிரசித்தி பெற்ற தென் தமிழகத்தில் பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துக்கு நாம் வழிபடக்கூடிய கோவில் வந்து சங்கரன் கோவில் இருக்கிற சங்கரலிங்க பெருமான், அம்பாள் வந்து கோமதி அம்மாள். இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நிலத்துக்கு சங்கரன் கோவிலில் அமைஞ்சிருக்கிற கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. நிலம், மண், சங்கரன் கோவில். இறைவனோட பெயர் சங்கரலிங்கர், இறைவி பெயர் கோமதி அம்மாள். உயிர்கள் தோன்றுவதும் மறைவதும் மண்ணில் தான் இல்லையா? சிவன் வேறு நாராயணன் வேறு அல்ல, இருவருமே ஒன்றே என்பதை தேவிக்கு உணர்த்த மேற்கொண்ட வடிவமே சங்கர நாராயணர் வடிவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கு சிவன் பாதியாகவும் திருமால் பாதியாகவும் உடம்பும் வந்து காட்சி அளிக்கின்றனர். இந்த கோயிலில் ஒரு நாள் தங்கினாக்க மோட்சம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளோட மரபாக வந்து இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. முற்பிற்போட பாவமும் வந்து நீங்கும் அப்படின்னு மூன்று நாட்கள் தங்கினால் மறுபிறவி பாவங்கள் அத்தனையுமே நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் வட்டத்தில் சங்கரன் கோவிலில் அமைஞ்சிருக்கிற சங்கரநாராயணன் கோவில் தாங்க. இந்த கோவிலை உக்கிரபாண்டியன் அப்படிங்கிற மன்னனால் கட்டப்பட்டு இந்த கோவிலோட தொன்மை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வருடங்கள் பழமையான கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சங்கரன் கோவிலை பற்றி ஏற்கனவே நான் வந்து நிறையா வந்து பேசியிருக்கோம். இங்கே உள்ள புற்றுமண் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. புற்றுமண்ணை நெற்றியில் திருநீராக எண்ணி பக்தியுடன் பக்தர்கள் வந்து இன்றைக்குமே வந்து இட்டுக்கிறாங்க.
பாம்பாட்டி சித்தர் இந்த ஊரிலே வாழ்ந்து தேவியோட மகிமைகளை உலகறிய செய்தார் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு புராண கதையில் வந்து நமக்கு வந்து படிச்சிருக்கோம். தென்பாண்டி நாட்டோட பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்வி, அதாவது நிலத்துக்கான ஸ்தலம் சங்கரன் கோவில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்க தாருகாபுரம், இது வந்து நீருக்கான ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீர் தத்துவத்தை உணர்த்தும் திருக்கோவில் இது. இந்த கோவிலோட பெயர் தாருகாபுரம் மத்தியஸ்த நாதசுவாமி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இறைவனோட பெயர் மத்தியஸ்தநாதர். இறைவி அகிலாண்ட ஈஸ்வரியாக அருள்பாலிக்கிறாங்க. நீர் தத்துவத்தை உணர்த்தும் விதமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. வாசுதேவ நல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு தென்கிழக்கு சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற ஊர் இதில் ஊரில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்குள்ள சிவலிங்கத்தில் அடியில் நீர் ஊற்று இருந்ததாகவும் அதனை கொண்டே இறைவனை திருமஞ்சன நீராட்டம் செஞ்சனர் அப்படின்னு வந்து கூறுறாங்க. இந்த கோவில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை இன்னமும் தாருகாபுரம் ஜமீனுக்கு வந்து பாத்தியப்பட்டது அப்படின்னும், இன்னமும் அந்த ஜமீன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த கோவிலை வந்து நிர்வாகம் செஞ்சுக்கிட்டும் வராங்க அப்படின்னு வந்து ஒரு பதிவு வந்து இருக்குது. முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய கோவில் வந்து நெருப்பு, நெருப்புக்கான பஞ்சபூதங்களில் நெருப்புக்கான கோவில் கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற தென்பாண்டி நாட்டில் இந்த நகர ஆண்டு வந்த துங்கப்பாண்டியன் அப்படிங்கிறவரால் வந்து கட்டப்பட்ட ஒரு கோவில் கரிவலம் வந்தநல்லூர் பால்வண்ணநாதர் கோவில். இது தமிழ்நாடு மா மாநில திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க சங்கரன் கோவிலேருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு முறை குலசேகர பாண்டியன் வேட்டையாடுவதற்கு வந்து போன போது ஒரு யானை நேர வந்து நின்னதாகவும், அந்த யானை துரத்த அவர் சென்ற போது அது சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இறைவன் இருந்த புதரை வந்து வலம் வந்து சிவகணமாக பெற்றதாக இந்த பெயர் வந்து பெற்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் உள்ள லிங்கம் படிக லிங்கமாக இருக்கிறதுனால பால்வண்ணநாதர் அப்படின்னு வந்து பெயர் பெற்றது. களமரம் தலமரமாக இருப்பதனால திருக்கல்லா ஈசர் அப்படின்னும், திருமுகம் விளங்கி தோன்றுகின்ற லிங்க வடிவமாக இருப்பதால் முகலிங்கர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்பாண்டி நாட்டில் இந்த நகர ஆண்டு வந்த துங்கப்பாண்டியன் அப்படிங்கிறவர் தனக்கு புத்திரபாக்கியம் இல்லாமையை கண்டு ரொம்பவும் மனம் வந்து வருந்தினாராம். அப்போது இறைவன் வந்து அவரோட கனவுல தோன்றி மனக்கவலை நீங்கி இரு, கண்டிப்பாக உனக்கு புத்திரபாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்திம காலத்தில் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தாமே செய்து புக்தி தருவதாகவும் வந்து சொன்னாராம். அதன்படி அவனுடைய அந்திம காலத்தில் பால்வண்ணநாதர் வயோதிக பிரம்மச்சாரி வேடத்தில் வந்து தோன்றி ஈமக்கிரியை வந்து செஞ்சு முடிச்சதாகவும் ஒரு கதை வந்து இருக்குது. அடுத்ததாக தென்மலை ஊரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வாயுக்கான ஸ்தலம்.
இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கரிவலம் வந்தநல்லூர்லேருந்து கிட்டத்தட்ட வடக்கில் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலே வந்து அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் மட்டும் கிழக்குக்கு மாறாக மேற்கு நோக்கி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அம்மன் சன்னதியில் வாயில தான் பிரதான வாயிலாக வந்து இருக்குது. முதல்ல திரிபுரநாதனை வணங்கின பின்னர் தான் அம்பாளை வணங்கவும் நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரை பற்றி இன்னும் விரிவாக நம்ம வந்து பார்க்கலாம். தென்மலையில் அமைஞ்சிருக்கிற திரிபுரநாதேஸ்வரர் கோவில் தான் இது. தமிழ்நாடு மாநிலத்தில் தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டத்தில் வாசுதேவநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தென்மலை ஊராட்சியில் அமைஞ்சிருக்கிறது. தென்மலை அப்படிங்கிற ஊரில் மேற்கு தொடர்ச்சி ம மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிவன் கோவில். பகைவர் பயம் நீக்கும் பரிகார ஸ்தலமாக இது வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. மூலவர் பெயர் திரிபுரநாதேஸ்வரர், அம்மன் பெயர் வந்து சிவபரிபூரணி அம்மாள். இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நான்காம் ஸ்தலமான காற்று ஸ்தலமாக வந்து அழைக்கப்படுது. ஆக ஆகாயம் ஆகாயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நச்சாலை தவிர்த்தவர் அப்படிங்கிற இறைவன் பெயரோட வந்து விளங்குற ஊர் வந்து தேவதானம். அங்கே தான் வந்து இறைவன் நச்சாலை தவிர்த்தவர் அப்படின்னும் இறைவி வந்து தவம் பெற்ற நாயகிங்கிற பேர்லேயும் வந்து அருள்பாலிக்கிறாங்க. இங்குள்ள சுவாமியை வேண்டி அம்பாள் தவம் புரிந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஐம்பூத கோயிலில் இங்கு மட்டுமே கொடிமரத்தோட கீழே பெரிய ஆமை வடிவம் இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. சிவலிங்கம் மிக சிறியதாக அமைஞ்சிருக்கிற கோவில் இந்த தேவதானம். நம்ம வந்து சங்கரன் கோயிலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த அஞ்சு கோவிலையும் நம்ம வந்து பார்த்துட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி இறைவன் வந்து ரொம்ப சின்ன வடிவில் தான் வந்து அருள்பாலிக்கிறாரு. ஆனால் வந்து மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் இங்கே. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து பிரம்மாவை தியான வடிவில் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. கோவிலோட வளாகத்தில் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, சப்தகன்னிகள், நந்தி, நடராஜர், நவகிரகங்கள், விஷ்ணு, சனீஸ்வரர் போன்ற பல தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட தொடர்புடைய தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை தீர்த்தம். இந்த கோவிலில் பத்து நாட்கள் வைகாசி பிரம்மோற்சவம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடக்குது. குழந்தை வரம் கிடைக்கவும் கண் பார்வை பிரச்சனையிலேருந்து நீங்கவும் வந்து இந்த தெய்வத்தை வந்து வேண்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பிரார்த்தனை வந்து நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து சிவகிரியிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜபாளையத்திலேருந்து புதிய பேருந்தில் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜபாளையம் ரயில் நிலையத்திலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து நம்மளால் வந்து வர முடியும். தேவதானம் அப்படிங்கிற கிராமத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் விவசாய நிலங்களுக்கு மத்தியில் இருக்கிற கோவில் இது. நம்ம பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். அதுவும் வந்து தென் தமிழக பஞ்சபூத ஸ்தலங்கள் எந்த அளவுக்கு வந்து பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.